எல்லாருக்கும் வணக்கம். எனக்கே வந்து இது ஒரு புதுசாக இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் படம்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரெஸ் மீட் பண்ணுவோம். ஸோ இது வந்து பூஜை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ப்ரெஸ் மீட்டை அப்படியே வந்து எல்லாருமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பேஷன் மூவி மேக்கர்ஸில் இந்த படத்தில் எனக்கும் ஒரு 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 நல்ல ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. டைரக்டர் சந்தோஷ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நெரேட் பண்ணும்போதே ரொம்ப கேட்சியாக இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு சப்ஜெக்டாக இருந்தது. அவருடைய நரேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் தமிழில் படம் பண்ணணும், இது என்னோட தமிழ் ஃபிலிம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆர்வமாக அவருடைய ஒர்க் வந்து கேட்கும்போது ஒரு எக்ஸைட்டடாக இருந்தது. நான் இந்த டீமோட ஒர்க் பண்ண போகிறேன்ட்டு. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா இது ஒரு பேன் இண்டியா மூவி மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா எல்லா ஹிந்தி பேசுகிறாங்க, கன்னடா, தெலுங்கு எல்லா ஆர்டிஸ்ட்டுமே கலந்து ஒரு மேடையில் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது இந்த மாதிரி ஒரு டீமோட நான் ஒர்க் பண்ணுறேன்ட்டு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் எனக்கு, ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டாக இப்போவே வந்து ஃபீல் ஆகுது. அண்ட் அந்த அவர் சொன்னார், நாங்கள் புதுசாக லான்ச் புதுசாக நாங்கள் வந்து வரோம், எங்களுக்கு எல்லா விதமான ஒரு கோஆப்ரேஷனும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக எங்கள் தமிழ் மீடியாவுமே சரி, இங்கே இருக்கிற ஆக்டர்ஸுமே சரி, டெக்னீஷியன்ஸ் இங்கேருந்து வரவங்க எல்லாருமே சரி, உங்களுக்கு தெரியும் தமிழ் சினிமாவில் வந்து எவ்வளோ பேர் வந்து நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி பெரிய இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கோன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்துக்கும் உங்கள் மீடியா எல்லாருடைய சப்போர்ட்டுமே எங்களுக்கு தேவை, இந்த படத்தை வந்து ஒரு பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அண்ட் thanks to தர்மா, அவர் மூலியமாக தான் எனக்கு இந்த படம் கிடைச்சிது. ஏன்னா ரொம்ப நாளாக எனக்கு வந்து அவர் பிஆராக நிறைய படங்களுக்கும் நிறைய ஈவெண்ட்ஸ்க்கெலாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஜி இந்த படம் நீங்கள் வந்து பண்ணுறீங்களா, சும்மா கேளுங்களேன் ஒன்லைன் அப்படின்னாரு. அவரு ஒன்லைன் சொல்லும் போதே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்போ டேரக்டர் சொல்லும் போது இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you every one. உங்கள் சப்போர்ட் கடைசி வரைக்கும் வேணும். ஷூட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இன்னைக்கு. பூஜையோட ஒரு பாசிட்டிவ் வைபோட ஆரம்பிக்கிறோம். உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு தேவை. Thank you.
So, Vanakkam from my side. I don't know Tamil. So, first of all, thank you so much, Santosh sir, for giving me this opportunity. I'm very happy and I'm very lucky to part of his movie. And he's very talented and he's very encouraging for his movie. I can say that. And thank you very much, sir. आपने मुझे इस काबिल समझा कि मैं आपका प्रोजेक्ट करूं और you give me this opportunity. So thank you very much. I did my 100%. I give my everything you want from me. This is my first experience in Tollywood, so I'll give my 100%. Thank you very much and bless me. Thank you.
Check. Okay. Vanakkam, everybody. Nandri, sir, <laughs> for this opportunity. Santosh sir and his team are very passionate, very talented. My name is Shruti Deshpande. I'm from Mumbai. I've done a few projects in Bollywood and web series.